அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களும் அனைத்து படைப்புகளும் நமக்கு வசப்படக்கூடிய ஒரு சிறந்த திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ரு அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடிச்ச திக்ரு. இது ஒரு சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனம் தான். இன்றைய தினத்தில் யார் இந்த திக்ரை எழுபது முறை தஸ்பீஹ் செய்கிறீங்களோ அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் உங்களோட விதியில் இல்லாததை கேட்டால் கூட அந்த ரப்பு உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். ஏன்னா இது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு திக்ரு தான். இன்றைக்கு நீங்கள் இந்த திக்கரை பார்த்த உடனே நீங்கள் ஓதிடுங்க, யோசிக்காமல் ஓதுங்க, ரொம்ப நம்பிக்கையோடு ஓதுங்க. ஓதி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் உங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு நல்ல மாற்றங்களை கொடுக்குறான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடா உணர முடியும். நடக்காததையும் நடத்தி தரும், ஆசைப்பட்டதை கையில் கொண்டு வரும், இன்னும் தேவைப்படக்கூடிய செல்வத்தை உங்ககிட்ட இழுத்து கொண்டு வரும். செல்வம் தீர தீர வந்துட்டே இருக்கும். இன்னும் யாருடைய அன்பையாவது நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை விட சிறந்த ஒரு திக்ரை, சிறந்த தஸ்பீக, சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. அந்த அளவிற்கு பவர்ஃபுல்லான ஒரு திக்ரு தான். அந்த வசனம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுதான் இன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். நிச்சயமாக அல்லாஹ் தான் அனைத்து பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவனாக இருக்கிறான். இதை விட சிறந்த ஒரு திக்ருக்கு நம்ம எங்கே போக முடியும்? இதை ஒரு தடவை நம்ம சொன்னோம் அப்படின்னாலே நம்மளை அல்லாஹாலா அதிர்ஷ்டசாலியாக மாத்துறானா. நமக்கு நடக்கக்கூடிய அதிசயங்களை இந்த உலகமே பார்த்து ரசிக்குமா, வியந்து போகுமா. அந்த அளவு அல்லாஹாலா இந்த தஸ்பீகை நம்ம ஓதணும் அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை நம்மோட வாழ்க்கையில ஏற்படுத்துகிறான். இன்னும் இந்த திக்கரை ஒருத்தங்க நம்பிக்கையோட ஓதி அவங்கள அல்லாஹாலா ஒரே மாசத்துல பெரும் செல்வந்தனா மாற்றி இருக்கிறான். அப்படிப்பட்ட நல்ல அதிர்ஷ்டத்தா எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே தந்தருளணும். இன்னும் இந்த தஸ்பீகை யார் நம்பிக்கையோட தினமும் பத்து முறை ஓதிட்டு வர்றாங்களோ சிறுக சிறுக அவங்க விரும்பக்கூடிய அளவிற்கான வாழ்க்கை வசதிகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தர்றானா. அவங்க ஆசைப்படுறது அவங்களுக்கு நடந்துரும். ஏன்னா சிறுக சிறுக அல்லாஹாலா விதியை மாற்றி அமைக்கிறானாம். ஏன்னா இந்த ஒரு திக்ரு அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு திக்ரு. அதனால தான் கலிமா தௌஹீதில் கூட இந்த திக்ரு இருக்கு. கலிமா தௌஹீதுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கு இல்லையா? அதனுடைய காரணம் என்ன, அதனுடைய தத்துவம் என்ன அப்படின்னா அது இந்த திக்கரை கொண்டு தான் இருக்கு. ஏன்னா எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் சக்தி பெற்றவன்னு சொல்லும்போது அல்லாஹாலா எல்லா பொருட்களையுமே நமக்கு வசமாக்கி கொடுத்துருவான். எல்லா பொருட்களையுமே அல்லாஹினுடைய பரக்கத்து இருக்கும், ரஹ்மத் இருக்கும். இன்னும் எல்லா பொருட்களிலுமே எல்லா விஷயத்திலுமே அல்லாஹினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். எனவே அல்லாஹ்வை புகழணும் அப்படின்னா இப்படிப்பட்ட வார்த்தையை சொல்லி புகழுங்க. அல்லாவே நீ தான் எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன் சொல்லி பாருங்க. அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துயரத்தையுமே நீக்கிடுவான். எவ்வளோ கடன் இருந்தாலும் இதை சொல்லி பாருங்க, எப்படி தீருதுன்னு பாருங்க.
இன்னும் யாராவது சண்டை போட்டு உங்ககிட்ட பேசாமல் இருக்கிறாங்களா, இந்த வார்த்தையை சொல்லி கேளுங்க. அல்லாஹ்வே அந்த நபரின் மீதும் சக்தி பெற்றவன் நீ மட்டும்தான், அவங்களுடைய அன்பை எனக்கு வசமாக்கி கொடுன்னு கேளுங்க, அல்லாஹ் வசமாக்கி கொடுத்துருவான். இன்னும் நீங்கள் நினச்ச பணத்தை உங்களுக்கு யாராவது கொடுக்கணும், உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அந்த பணத்தின் மீது சக்தி பெற்றவன் நீ தான் ரப்பே, அதை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருன்னு நீங்கள் சொல்லி பாருங்க, அல்லாஹ் கொண்டு வந்து தருவான். இன்னும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரணும்னா எல்லா பிரச்சனையின் மீதும் சக்தி பெற்றவன் நீ தான் ரப்பே, என்னுடைய இந்த கஷ்டத்தை, என்னுடைய இந்த ஒரு நோயை எனக்கு குணப்படுத்தி கொடு, என்னுடைய உள்ளத்திற்கு மகிழ்ச்சியை கொடு, உற்சாகத்தை கொடு அப்படின்னு கேளுங்க. ஏன்னா அல்லாஹத்தால எல்லா பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவன். அதனால கண்டிப்பா இந்த உலகத்தில் இருக்கிற எதை கேட்டாலும் மாற்றக்கூடிய வல்லமை கொண்ட அந்த ரப்பு இந்த திக்ரை ஓதி கேளுங்க, கண்டிப்பாக தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை இன்றைய தினத்தில் வெறும் எழுபது முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்துட்டு உங்களுடைய ஆசைகளை கேட்டுருங்க. இந்த வாரத்தில் அது எந்த அளவு வெகு சீக்கிரமாக நடக்குது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களோட வாழ்க்கையவே மாற்றி கேட்டாலும் அல்லாஹ் மாற்றி தருவான். ஏன்னா இது விதியை மாற்றி அமைக்கக்கூடியது. இதை தொடர்ந்து தினமும் நீங்கள் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு பத்து முறை நீங்கள் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆசைப்படுற வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். உங்களோட வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கிடைக்கும். எல்லாரோட அன்பும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கிடைச்சிரும். செல்வந்தனா நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கனாலும் அதுவும் கிடைச்சிரும். எனவே சிறுக சிறுக உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தஸ்பீகை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் வெறும் பத்து முறை ஓதுங்க. இதற்கான நன்மையும் அல்லாஹ் தருவான். இதற்கான சிறப்புகள் பலன்கள் அனைத்தையுமே நாம் அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு திக்ரை அன்றாடம் நாம் ஓதி இதனுடைய பலன்களை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.